இந்த பக்கு கண்ணை அறுத்து போடவா வேண்டாமே?
அதுக்கா வேண்டாம், அதை விட்டுரும்.
ஆ சரி.
அதை வெட்டி விட்டுருவோம் போ.
இது வெக்க அடிக்குமுங்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் செய்யாத.
அதெல்லாம் ஒன்றும் செய்யும். மருந்து மந்திரம் ஊற்றி விட்டுறா.
ஆட்டும்.
மருந்துக்கு ஊற்றி பாரு எங்க பாரு எங்க வாங்கி கிடை கிடைக்கு கேட்கவே கூடாது.
ஆ சரி. ம்
புது ரெண்டு தரமும் நெருக்க பாய்ச்சது.
ம் அம்மா போன வருஷம் வச்சோம் அந்த ரசகசிலி அண்டியெல்லாம் உள்ளே வச்சுட்டு ஒரே மருந்து தான். அது பன்னியும் இந்த ஆடும் அல்லல் கடும் அல்லல். வாழை ரொம்ப தேங்கி போய் தான் கிடஞ்சி கடைசி டக்குன்னு உண்டாயிட்டு. அது ஆனால் அந்த செத்தலை உள்ளே வச்சு முக்குனது தான்.
ம்
மூடலாம். நான் ஒரு பத்து நல்ல மூடு மொதல் வெட்டினதெல்லாம் பத்து பத்து கிலோ இருந்துச்சு.
ம்
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வாழை பட்டம் ஒதுக்குறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இதில் வாழை போட்டிருந்தவைய ரெண்டாக தான் நம்ம அந்த வாழைக்கு ஊடையில் புதுக்கன்று போட்டு பட்டம் மாற்றிக்கிட்டு இருக்கோம். சரி, நம்மளும் அப்படியே வெட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் வெட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு செல்லை கீழே வச்சுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தில் முக்கியமான விஷயமே நம்ம செய்ய போகிற வேலை எல்லாமே ஓரளவு நமக்கும் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் நம்மளால் அவங்க செய்த வேலையும் சரியாக செய்தாங்களான்னு பார்க்க முடியும். அதில் வார ஒரு சில தவறுகளை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சால் தான் அதை சொல்லி திருத்த முடியும். அதனாலேயே நம்ம விவசாயம் கண்டிப்பாக பழகணும். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே விவசாயத்தில் அனுபவம் இருக்குது. நமக்கு என்னமோ தெரியல, அப்படியே சின்ன வயசுலேருந்தே விவசாயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதனாலேயே நம்ம விவசாய வீடியோக்கள் அதிகமாக போடுவோம். என்னால் முடிஞ்ச வீடியோக்களை எடுத்து அப்பப்போ அப்லோடு பண்ணுவேன். பாருங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சில விஷயம் நீங்களும் நம்ம வீடியோ பார்த்து கற்றுக்கிட வாய்ப்பு இருக்கும். இதுதான் அந்த பழைய, அதாவது நம்ம வெட்டின காய் வெட்டின வாழைகளை தான் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்டி அந்த ஓடை வரும். அந்த ஓடையில் தான் நம்ம புதுக்கன்று போட்டிருப்போம். இந்த மண்ணெல்லாம் எடுத்து அந்த புதுக்கன்று மேலே போட்டு அப்படியே பக்கத்தில் போட்டு மூடிடுவோம். இதே பட்டம் புது பட்டமாக மாறிடும். இதை தான் நம்ம ஊரில் பட்டம் மாற்றுதல்னு சொல்லுவோம்.
வெட்ட வெட்ட பெறத்தால பட்டமாக ஆகிட்டே இருக்கும். நீ
விவ விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய இந்த வாழை இந்த மாதிரியான ஒரு வருஷ பயிரெலாம் செய்யும்போது நமக்கு ரொம்ப அனுபவம் இருக்கணும்.
கரெக்டாக மழை இருந்தாலும் அந்த நடுப்பற தனியாக மேலே நிறையா தான்
ஏன்னா நம்ம மற்றபடியாக நாலு மாதம் மூணு மாதம் உள்ள விவசாயம்தான் புதுசாக கற்றுக்கிடையில் கற்றுக்கிட ஆரம்பிக்கணும்.
நீ வேணும்னா
அதிகமாக பார்த்தோம்னா வாழையிலலாம் நமக்கு லாபமும் வரும்,
தண்ணி கூட வச்சுப்பா.
கொண்டு வரேன், வீட்டில் இருந்தே கொண்டு வந்துடுறேன்.
நஷ்டமும் வர வாய்ப்பு அதிகம் உண்டு. ஏன்னா வாழைகளுக்கெல்லாம் செலவு அதிகம். அதனால் நீங்கள் இந்த மாதிரியான பெரிய விவசாயம் பண்ணும்போது, அதாவது ஒரு வருஷ பயிரெலாம் செய்யும்போது உங்களுக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்ககிட்ட, நல்ல அனுபவம் உள்ளவங்ககிட்ட கேட்டு செய்யணும். அப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நஷ்டம் வராமலும் தவிர்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வாழைக்கு நமக்கு கம்பு வாங்கணும், அப்புறம் இந்த மாதிரியான செலவு இப்படின்னு பார்க்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு வாழை நமக்கு காய் காய் வெட்டுற வரைக்குமே நமக்கு ஒரு கம்பு போட்டிருந்தோம் அப்படின்னா நூற்றம்பது ரூபாயை தாண்டிடும் செலவு. அதனால தான் நம்ம அப்படி சொன்னோம். பாருங்கள், இனி தொடர்ந்து நம்ம சேனலில் விவசாய வீடியோக்கள் அதிகமாக வரும். இந்த மாதிரியாக நம்ம பட்டம் மாற்றும் போது பழைய வாழைகளெல்லாம் நம்ம அப்படியே இந்த ஓடையில் வச்சு முக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த மண் வளத்தை அதிகரிக்கும். ஏன்னா அதெல்லாமே மக்கி செமிச்சு நம்ம மாட்டுச்சாணம் கொடுக்குற மாதிரியான ஒரு உரசத்து இந்த பழைய வாழைகளில் இந்த இலை தலைகள்லேயே கிடைக்கும். அதனாலேயே நம்ம இதை அள்ளி வெளியே போடாமல் இந்த ஓடையிலேயே வச்சு அப்படியே மூடிடுவோம். அப்படி மூடும்போது தான் நம்ம மண்ணும் நல்ல வளம் கிடைக்கும். அடுத்தடுத்த வருஷங்களில் நமக்கு மண்ணுலேயும் சத்து ஊட்டச்சத்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும்.
நான் வருவார் வெட்டிக்கலாம். இந்த அதில் மொதல் ஒரு சைடாக போயிட்டு ரெண்டாவது ஒரு சைடாக வா. மேற்க இருந்து கிளம்பி
எப்படி வெட்டுதாங்க அப்படிங்கிறதையும் அப்படியே பாருங்கள்.
ரெண்டு சைடுமே பிடி. சைடில் விரிச்சிட்டாரு தாத்தா, சைடில் அகலமாக விரிச்சு போட்டார். நீங்கள் வெட்டியிருக்கிறது ஒடுக்கமாக போட்டிருக்கீங்க.
விவசாயம் பண்ணணும்னு எல்லாருக்கும் என்ன மாதிரியே ஆசை இருக்கலாம். ஆனால் நல்ல அனுபவமும் வேணும். தெரியாத விஷயங்களை நம்ம எல்லார்ட்டையும் கேட்டு அதுக்கப்புறமா இந்த விவசாயம் மாத்திரம் இல்லை, எந்த தொழிலும் அப்படி தான். அனுபவம் இல்லாத தொழிலை நம்ம செய்யும்போது தெரிஞ்சவங்கக்கிட்ட நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிடணும்.
கம்பி பிடிச்சிக்கிடுப்பா.
அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நம்மளால் போட்ட முதலீடை எடுக்க முடியும், ஓரளவு நஷ்டம் வராமல் தடுக்க முடியும். அப்படியே நம்ம வேலை பார்க்குற நம்ம இது எல்லாமே எங்கள் ஊரில் இருக்கவங்க நமக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருப்போம். எங்களுக்குள்ள வேலையை நாங்களே மாற்றி மாற்றி போயிட்டு என் வயலை அவங்கள வெட்ட சொல்லுவோம், அவங்களுக்கு நாங்கள் போய் வெட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிடுவோம். மற்ற இடத்த மாதிரி உடனே வெட்டின உடனே சம்பளத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட மாட்டோம்.
ஒன்றரை
அப்படியே வெட்டுதவங்களுக்கு காலையிலேயே டீயும் சம்சாவும் அப்படி அங்கே என்ன கிடைக்கோ அதை வாங்கி கொடுத்துருவோம்.
எல்லா வயலையும் ஒரு ஆள் இரநூறுவா ஓசத்துட்டு வந்து
அப்படியே
நீ சும்மா நான்.
நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம்.